அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் அடியனிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை எனக்கு தெரிந்த வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே நமக்கு மின்னஞ்சல் எழுதியிருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்தி தம்பி சிராஜ் மரைக்காயர் ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். அவர் நீண்ட காலமாக சித்தவித்தை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார். காலை உணவை அவர் நிறுத்திவிட்டார். நீண்ட காலமாக காலை உணவை எடுப்பதில்லை. தினமும் 4 வேளைகள் அமர்ந்திருந்து சரியாக வாசி பயின்று வந்திருந்த போது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. ஆனால் தற்போது வாசி பயிற்சியிலே சிறிது சலிப்பு ஏற்படுகிறது. உடலிலே சோர்வு தென்படுகிறது. அதிக நேரம் அமர்ந்திருந்து பயிற்சி செய்ய முடியவில்லை. நீங்கள் உங்கள் பதிவிலே சித்தவித்தை பயிற்சி செய்பவர்கள் கபம் முதலாகியவை பாதிக்காமல் இருப்பதற்காக ஒருவேளை மட்டும் பச்சரிசி பாசிப்பருப்பு சேர்த்து பொங்கலாக செய்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லியிருந்தீர்கள். அப்படி சாப்பிட்டால் என்னுடைய பிரச்சனை தீருமா? எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோர்வு, வித்தை பயிற்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆயாசம், இவற்றுக்கு என்ன காரணம்? இவற்றை எல்லாம் விளக்கி ஒரு காணொலி காட்சியாக கொடுத்தால் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கேட்டிருந்தார். தம்பி சிராஜ் மரைக்காயர் ஒன்றை மறந்துவிட்டார். நாம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இந்த சித்த வித்தையிலே இவர் சொல்லியதைப் போல காலை உணவை தவிர்த்து மதியம் ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி பாசிப்பருப்பு நெய் கூட்டி உணவு உண்ணக்கூடியவர் சந்திரகளை நடத்துபவராக, வெயிலிலே செல்லாதவராக இருக்க வேண்டும். கடின உழைப்புகளை செய்யக்கூடாது. சூரியனுடைய கிரணங்கள் உடலிலே படுவது இந்த வகையாக யோக பயிற்சி செய்பவர்களுக்கு பெரிய ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழலிலே உலக கடமைகளையும் செய்தபடியாக யோக கடமையையும் பழகிக் கொண்டிருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் மென்மையான முறையிலேயே யோக பயிற்சி செய்ய வேண்டும். காலை உணவை தவிர்ப்பது சரியான முடிவு அல்ல. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காரணம், இரவு முழுவதும் உண்ணாமல் இருந்து காலை வேளையிலே உடல் தேவையான ஆற்றலை பெறுவதற்கு தயாராக இருக்கும் போது காலை உணவின் மூலமாகத்தான் உங்களுக்கு தேவையான ஆற்றல்கள் வேகமாக உறிஞ்சப்படும். இதை ஆங்கிலேயர்கள் தெளிவாக அழகான வார்த்தையிலே சொல்லுகிறார்கள். பிரேக்ஃபாஸ்ட் என்று சொல்லுகிறார்கள். பட்டினியை துரத்தல் என்று சொல்லுகிறார்கள். இரவு முழுவதும் உண்ணாமல் இருந்த நாம் காலை வேளையிலே உண்ணக்கூடிய இந்த உணவு உடலுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது.
நல்ல செறிவான நிறை சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய உணவாக காலை உணவு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எனவே காலை உணவை தவிர்க்க வேண்டியது அவசியம் இல்லை. உங்களுடைய உடல் என்ன கேட்கிறதோ அதை கொடுங்கள். பசிக்கிறதா உண்ணுங்கள், தாகம் எடுக்கிறதா தண்ணீர் அருந்துங்கள். உங்கள் உடல் சொல்லக்கூடிய எல்லா வகையான கட்டளைகளையும் கேட்டு நடக்க பழக்குங்கள். சாமானியர் முதல் யோக வாழ்க்கை வாழக்கூடியவர் வரை அனைவருக்கும் இது பொருந்தும். சித்தவித்தை பயிற்சி செய்யும் போது சலிப்பு ஏற்படுவது இயல்புதான். காரணம், மனம் என்பது மெல்ல மெல்ல புருவ மத்தியத்திலே ஒடுக்கம் பெற ஆரம்பிக்கும் போது உலகியல் விடயங்களிலே பற்றுக்கள் குறைய ஆரம்பிக்கும். இது காரணமாக எதை பார்த்தாலும் வெறுப்பு, சலிப்பு என்பது ஏற்படச் செய்யும். செய்யும் வேலையிலே சலிப்பு ஏற்படும். பேசுவதற்கு சலிப்பாக இருக்கும். வெளியிலே நடமாடுவதற்கு சலிப்பாக இருக்கும். மற்றவர்கள் நம் அருகாமையிலே வந்தால் அவர்களை பார்க்கும் போது நமக்கு ஆயாசமாக இருக்கும். கோபம் அதிகரிக்கும். மேலும் இதுவரையிலும் நமக்குள்ளே முடங்கி கிடந்த பல வகையான ஆழ்ந்த மனப்பதிவுகள் வெளிப்பட்டு வர ஆரம்பிக்கும். இது காரணமாக பல வேளைகளிலே நம்மை மனோரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வாக்கி விட்டுவிடக்கூடிய காரணிகள் பல்கி பெருகிக் கொண்டே இருக்கும். இதை புரிந்திருக்க வேண்டும். யோக பயிற்சியிலே வெற்றி காண்பது என்பது வெறுமனே அமர்ந்திருந்து சில மணி நேரம் யோக பயிற்சி செய்வதோடு முடித்து விடுவது இல்லை. நாம் சுமந்து வந்திருந்த முந்தைய பிறவிகளின் கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்தாக வேண்டியிருக்கிறது. அது காரணமாக பற்பல விதமான உடல் தொல்லைகள் வந்துதான் தீரும். இது எல்லோருக்கும் ஏற்படும், நமக்கு மட்டுமல்ல, அனைத்து மகான்களும் சித்தர்களும் இவற்றை கடந்தேதான் வந்திருக்கிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். யோக பயிற்சி செய்யும் போது மனம் சலிக்கிறது என்றால் மனம் மெல்ல மெல்ல உலகப்பற்றுக்களை விட்டு நீங்கி வந்து கொண்டே இருக்கிறது என்பது பொருளாகிறது. இதை நான் மாத்திரம் சொல்லவில்லை, காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே காகபுஜண்டர் சொல்லி இருக்கிறார். மனம் சலிக்கும், சலித்தால் மாளும் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு மனதிலே சலிப்பு வருகிறது என்றால் நீங்கள் உங்களை பாராட்டிக் கொள்ளலாம், அடடா நம் மனம் ஒடுங்க ஆரம்பித்து விட்டது என்று. உங்கள் மனத்திலே இருந்து புறப்பட்டு வரக்கூடிய புலன்கள் எந்த வகையிலும் உங்களை அடிமைப்படுத்தி விடாதபடியாக எச்சரிக்கையாக பயணிக்க பழக வேண்டும். அடுத்து இந்த யோக பயிற்சி செய்யும் போது தலை கிறுகிறுப்பு ஏற்படுவதை பற்றி சொல்லியிருக்கிறார். உடல் ஆயாசம் ஒருபுறம், சலிப்பு ஒருபுறம், தலை கிறுகிறுப்பு ஒருபுறம், இப்படியான தொல்லைகள் இருப்பதை பற்றி சொல்லியிருக்கிறார். இது ஏற்படத்தான் செய்யும். கடினமாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருந்த காற்றை தடுத்து நிறுத்தி உள்நாக்கு வழியாக அண்ணாக்கு பாதை வழியாக சிரத்திற்குள்ளே ஏற்றும் போது தலைக்குள்ளே அதிகமான காற்று பாயும். அந்த காற்றின் பாய்ச்சல் காரணமாக கபால வாயு என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு காதுகள் அடைப்பதும் திறப்பதுமான நிகழ்ச்சிகள் ஏற்படும். இது போன்ற ஒரு அனுபவத்தை தான் சந்தித்திருப்பதாகவும் அதனால் மிகவும் துயருற்றிருப்பதாகவும் மற்றொரு தம்பி நமக்கு மின்னஞ்சலிலே சொல்லியிருந்தார். முகமது நிசார் என்பது அந்த தம்பியின் பெயர். உங்களுக்கு தோன்றலாம், என்ன இன்றைக்கு இரண்டு இஸ்லாமியர்களை பற்றி இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று. அவர்கள் வாசி பழக்கிக் கொண்டிருக்கிறார்கள், சித்தவித்தை பழக்கிக் கொண்டிருக்கிறார்கள். தம்பி முகமது நிசார் சூஃபிசத்திலே மிகுந்த பற்று கொண்டவர், சூஃபி மகான்களை போற்றி வழிபடக்கூடியவர். எல்லா மகான்களும் சொல்லியிருப்பது ஆத்மாவின் சந்தோஷத்திற்கான வழிகாட்டு முறைகளைத்தான். எனவே இங்கே பெயர்களை கணக்கிலே கொள்ளாதீர்கள். அவர்கள் நம் சகோதரர்கள், சித்த வித்தியார்த்திகள், சித்தவித்தை பயிலக்கூடிய சகோதரர்கள் என்கிற கோணத்திலே மாத்திரம் இதை புரிந்து கொண்டால் போதுமானது. எவராக இருந்தாலும் கடினமாக உழைத்து முழு ஈடுபாட்டோடு சித்தவித்தை பயிற்சி செய்யும் போது நிச்சயம் இவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கும் ஏற்படத்தான் செய்யும். சிலர் இது ஏது காரணத்தால் ஏற்பட்டது என்று தெரியாமல் குழப்ப வயப்பட்டு அமைதியாக இருந்து விடுவது உண்டு. இதற்காக தொந்தரவு வந்துவிட்டதே என்று மருத்துவம் செய்து கொண்டால் அது மேலும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துவிடும். எனவே இந்த வாசி பயணம் என்பது மிகவும் எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டிய பயணமாக இருக்கிறது. இதை நம்முடைய முன்னோர்கள் எப்படி வர்ணித்திருக்கிறார்கள் தெரியுமா? நெருப்பாற்றை மயிர்பாலம் கொண்டு கடக்க முற்படும் செயலை போன்றது. ஓங்கி மிதித்தால் நெருப்பாற்றிலே மயிர்பாலம் கருகிவிடும். மிகவும் மென்மையாக அதிலே கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். யோக பயிற்சி அத்துணை கடினமான ஒன்று. சொல்லும் போது சுலபமாக தெரியலாம். அண்ணாக்கு பாதை வழியாக காற்றை ஏற்றி இறக்கிவிட்டால் எல்லாம் முடிந்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. அது தொடக்கம் மாத்திரமே. அதன் பிறகு உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சொல்லி மாளாதவை. மிகப்பெரிய துன்பங்களை நாம் கடந்தாக வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாவோம். இன்னும் என்ன எல்லாம் வரும்? யோக பயிற்சி அதிக நேரம் அமர்ந்திருந்து செய்யும் போது உடலிலே வெப்பம் அதிகரிக்கும், ஆசன வாயிலே சூடு உண்டாகும், மலம் தேய்ந்து போகும், சிறுநீர் கடுப்பெடுத்து வீழும், மூத்திர கற்கள் உருவாகும். உடலிலே அதிகரித்த வெப்பம் காரணமாக உடல் உறுப்புகள் எல்லாம் சோர்வடையச் செய்யும். வெயிலிலே சென்று அலைந்துவிட்டு ஒருவர் வருகிறார். உடல் சோர்வடைந்து போயிருக்கிறது. சிறிது நேரம் களைப்பு தீர ஒரு மரத்தடியிலே அமர்கிறார். குளிர்ந்த காற்று சில்லென்று வீசுகிறது. மெல்ல மெல்ல வியர்வை அடங்குகிறது. சிறிது தண்ணீரை பருகுகிறார், பானகம் பருகுகிறார். சற்றைக்கெல்லாம் உடல் மறுபடியும் உயிர்ப்போடு செயல்பட ஆரம்பிக்கிறது. என்ன ஏற்பட்டது? கதிரவனின் சுடுகிரணங்கள் உடலிலே பட்டதன் காரணமாக அதிக நீர் வெளியேற்றத்தால் சோர்வு ஏற்பட்டது. மறுபடியும் உடல் தன் இயல்பை தானே உருவாக்கி கொண்ட பிறகு மறுபடியும் புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. இது கதிரவன் வெயிலிலே சென்று வருபவர்களுக்கு ஏற்படக்கூடியது. யோக பயிற்சி செய்பவர்களுக்கு இதைவிட பல மடங்கு வெப்பம் அதிகரிக்கும். இந்த வெப்பம் சுத்த வெப்பம், சுத்த உஷ்ணம் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார்.
எப்படி பார்த்தாலும் உடல் என்பது ஒரு குறிப்பிட்ட வெப்பத்தை சுமந்து பயணித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென்று அதிகரிக்கக்கூடிய வெப்பம் நிச்சயமாக தொல்லைகளை கொடுக்கும். சிலருக்கு யோக பயிற்சி செய்யும் போது கிறுகிறுப்பு ஏற்பட்டு மயக்கம் வந்து விடுவதும் கூட உண்டு. ஐயோ, இத்தனை பயமுறுத்தல்களை சொல்லுகிறீர்களே, நான் இந்த பயிற்சியை செய்யத்தான் வேண்டுமா என்று மனதிலே ஆதங்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இத்தனை துன்பங்களை தாங்கியாக வேண்டும். திடீரென்று அதிகரித்த வெப்பம் காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்படும், பலவிதமான தொல்லைகள் வரும், வாயிலே புண் வரும், வேக்காடு ஏற்படும், வயிற்றிலே புண் வரும். இது போன்ற வேளைகளிலே வழக்கமாக நாம் உண்ணக்கூடிய காரசாரமான உணவுகளை உண்ணக்கூடாது. உணவு கட்டுப்பாட்டை கொண்டு வர வேண்டும். இந்த உணவு தகும், இந்த உணவு தகாது என்று இங்கே சொல்ல முடியாது. உங்கள் உடலுக்கு ஏற்ற உணவை தெரிந்தெடுத்து நீங்கள் தான் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். இவற்றை சரியாக கடைபிடித்தால் இப்படி வரக்கூடிய பிரச்சனைகளிலே மீண்டு வரலாம். தம்பி சிராஜ் மரைக்காயருக்கு நாம் இதன் மூலமாக சொல்வது, உணவை தவிர்க்காதீர்கள். உங்கள் தேவைக்கேற்ப உணவை உட்கொள்ளுங்கள். முடிந்த வரையிலும் வெயிலிலே செல்வதை தவிர்த்து விடுங்கள். வெயிலிலே செல்வதால் உடல் வேகமாக சோர்வடையும். உடலிலே உண்டான சுத்த வெப்பமும் கதிரவன் கிரணத்தால் உண்டான அசுத்த வெப்பமும் கலக்கும் போது பலவிதமான இடர்பாடுகள் ஏற்பட செய்யும். இது காரணமாகவே யோகிகள் மலை குகைகளுக்குள்ளே சென்று தங்கியிருந்தார்கள். கற்பாறை குகைகளுக்குள்ளே இருக்கும் போது குளிர்ச்சியான ஒரு தன்மை இருக்கும். கொடும் கதிரவன் கிரணங்களும் கூட அந்த மலை குகைக்குள்ளே தாக்காமல் இருக்கும். பழைய காலத்து ஆலயங்களை சென்று பாருங்கள், கற்களால் முழுவதுமாக கட்டப்பட்டிருக்கும். கடுமையான கொளுத்தும் வெயிலிலும் கூட கற்களால் உருவாக்கப்பட்ட ஆலயத்தின் மண்டபங்களில் அமர்ந்திருக்கும் போது இதமாக, குளுமையாக, தன்மையாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதற்கு காரணம் கதிரவன் கிரணங்கள் தாக்க முடியாத ஒரு ஆற்றல் கற்பாறைகளுக்கு இருக்கிறது. இதன் காரணமாகவே முனிவர்கள் குகைகளிலே சென்று தங்கியிருந்தார்கள். சித்தவித்தை பயிற்சி செய்பவர்கள் மிகவும் கவனமாக பயணிக்க வேண்டும். தம்பி சொன்னதைப் போல காலை உணவை தவிர்த்து கடும் தவம் இயற்ற வேண்டும் என்றால் இங்கே சொல்லியவற்றை எல்லாம் கடைபிடித்தாக வேண்டும். இதையெல்லாம் செய்யாவிட்டால் எனக்கு முத்தி மோட்சம் கிடைக்காதா என்று அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஞானவிதா காத்திருக்கிறார் உங்களை கையிலாக கொடுத்து அழைத்துச் செல்வதற்கு. முடிந்தவரை பயிற்சி செய்யுங்கள். உண்மையாக இருங்கள், நேர்மையாக இருங்கள், உறுதியாக இருங்கள். நிச்சயம் வெல்வோம் என்கிற பிடிப்பை விட்டுவிடாதபடியாக இருங்கள். நீங்கள் மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் வெற்றி பெறுவது உறுதி. இதை பற்றி கடுகளவும் அஞ்ச வேண்டாம். யோக பயிற்சியில் இவையெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். தலை கிறுகிறுப்பு ஏற்படும், மனம் சலிக்கும், எரிச்சல், கோபம் இவையெல்லாம் ஏற்பட செய்யும். சமுதாயத்தின் மீது வெறுப்பு ஏற்பட செய்யும். உடல் ரீதியாக பற்பல விதமான தொல்லைகள் வரத்தான் செய்யும். இவற்றையெல்லாம் கடந்துதான் சென்றாக வேண்டும். சரி, இதற்கெல்லாம் ஏதாவது ஒரு எளிய தீர்வையாவது சொல்லுங்களேன், எல்லாவற்றையும் சொல்லிவிட்டீர்கள் என்று நீங்கள் நினைப்பது எனக்கு தெரிகிறது. இவற்றை தவிர்ப்பதற்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை வள்ளலார் பெருமான் அருளி செய்த பஞ்சகற்ப குளியல் பொடியை கொண்டு குளியல் செய்யலாம். எண்ணெய் தேய்த்து குளிக்கலாமா என்று சிலர் கேட்பார்கள். குளிக்கலாம். ஏதாவது தைலங்களை தேய்த்து குளிக்கலாம். தலைக்கு தேங்காய் எண்ணெயிலே தயாரித்த தைலத்தையும் உடலுக்கு நல்லெண்ணெயிலே தயாரித்த தைலத்தையும் தேய்த்து குளிக்கலாம். இவற்றின் மூலமாக ஓரளவு வெப்பத்தை தணித்துக் கொள்ள முடியும். வெப்பம் அதிகரித்தால் தினமும் 2 வேளை குளிப்பதும் கூட நல்லது. உணவு உண்டவுடனே குளிக்க சென்று விடாதீர்கள். முடிந்த வரையிலும் இயல்பாக எளிமையாக இருக்க பழகுங்கள். தூய பருத்தி ஆடைகளை மாத்திரமே அணியுங்கள். முடிந்தவரை எளிமையான ஆடைகளை மாத்திரமே உடுத்துங்கள். வெள்ளை ஆடையாகவே அது இருக்கட்டும். வேறு நிற ஆடைகளை அணிய வேண்டாம். நீங்கள் உண்ணக்கூடிய உணவிலே நல்ல நீர்ச்சத்து கொண்ட பழங்கள், காய்கறிகள் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உண்ணும் உணவு சத்தான உணவாக இருக்கட்டும். முடிந்த வரையிலும் பழைய முறையிலே உள்ள அரிசி வகைகளை பயன்படுத்துங்கள். மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், குதிரைவாலி, பூங்கார் அரிசி, இப்படி நிறைய அரிசி வகைகள் இருக்கின்றன. இவற்றை நீங்கள் உணவிலே அடிக்கடி பயன்படுத்தலாம். இதன் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆற்றல்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் நாம் சிந்தித்து, நாம் யோசித்து நமக்கு தேவையானபடியாக உருவாக்க வேண்டும். அப்போது நிச்சயமாக உடல் சோர்விலே இருந்து தப்பிக்க முடியும். தைரியமாக தெம்பாகவும் இருக்கலாம். சித்தவித்தை பயிற்சி செய்யும் போது உங்கள் உடலமைப்புக்கு தகுந்தபடியாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். கலை ஓட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும். சந்திரகலை வேண்டுமா, சூரியகலை வேண்டுமா என்பதை அனுபவத்தை கொண்டு தீர்மானிக்க வேண்டும். முதுகுத்தண்டு நேராக இல்லை, அவஸ்தையாக இருக்கிறது, நேராக அமர முடியவில்லை என்றால் இந்த முத்திரையை மடியிலே வைத்து அமர்ந்திருங்கள். முதுகுத்தண்டு நேராக மாறிப்போகும். உடலுக்கு தேவையான ஆற்றல்கள் கிடைக்காமல் சோர்வாக இருக்கிறீர்களா? பிராண முத்திரை என்கிற இந்த முத்திரையை செய்யுங்கள். இதை செய்யும் போது உங்கள் உடலுக்கு தேவையான ஆற்றல்கள் சுலபமாக கிடைத்துவிடும். உடலிலே நீர்ச்சத்து குறைந்திருக்கிறதா? வருண முத்திரையை செய்யுங்கள். சுண்டு விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் தொட்டு மற்றவர்களை நீட்டி இருக்கக்கூடிய வருண முத்திரை. இந்த முத்திரையை செய்யும் போது நீர்ச்சத்து குறைபாடு குறைந்து உடல் ஆரோக்கியத்திற்கு மாறும். உடலிலே வலி வேதனைகள் இருக்கின்றனவா? அப்போது இந்த வாயு முத்திரையை செய்யுங்கள். ஆட்காட்டி விரலின் நுனியை கீழே இறக்கி கட்டை விரலுடைய கீழ் அங்குலாசியை தொடும்படியாக வைத்து அழுத்தி பிடித்தபடியாக மற்ற 3 விரல்களை நீட்டியபடியாக இருப்பது வாயு முத்திரை. இப்படி மல்லாந்த நிலையிலே மடியிலே வைத்திருந்து பயிற்சி செய்தால் உடலில் ஏற்படக்கூடிய வலி வேதனைகள் ஆகியவை குறையும். இப்படி முத்திரைகளை கற்று வைத்துக் கொண்டு தேவைக்கேற்றபடியாக முத்திரைகளை பயன்படுத்துங்கள். இது உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். என்ன செய்தாலும் யோக பயிற்சி செய்யும் போது உடலில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் வந்துதான் தீரும். எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நான் நலமாக யோக பயிற்சி செய்கிறேன் என்று எவராவது சொன்னால் அவர் சரியாக பயிற்சி செய்யவில்லை என்பது பொருள். இவையெல்லாம் நடந்தால் நீங்கள் சரியாக பயிற்சி செய்கிறீர்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம்.
எனக்கு தெரிந்த வரையிலும் தம்பி கேட்ட கேள்விக்கான பதிலை சொல்லி இருக்கிறேன். ஏற்பவர் ஏற்கலாம், மறுப்பவர் மறுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.